Good morning friends. 16/10/2025 Karunya ப்ளஸோட draw number 593க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 593 ட்ரா நம்பர் ஆல்ரெடி ரெண்டு டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரா நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 935 அப்படிங்கிறது ரெண்டு நாள் பாஸ் ஆகிருந்துச்சு. எகெயின் அதை பேஸ் பண்ணி வரலாம். இல்லை அப்படின்னா சம் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன், அது வந்து உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். கன்ஃபார்ம் அப்படிங்கிறது இல்லை, சார்ட்லேருந்து எடுத்திருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு எடுத்திருக்க நம்பரில் பார்த்தீங்கன்னா 748 405 அப்படிங்கிற நம்பர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 740 740 அப்படிங்கிறது 14ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு. மூணு நம்பர் போக மீதி இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 4 5. நேற்று ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 458. இப்போ ஃபஸ்ட் நாள் பார்த்தோம் அப்படின்னா மூணு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 740. மீதி இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 458 அப்படின்னு அடுத்த நாள் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா எகெயின் அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். இல்லை அப்படின்னா அடுத்த ரெண்டு நம்பர் எடுத்திருக்கேன் பாருங்கள். 677 584. நேற்று ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 458. இப்போ இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 677. இப்போ இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 677 பாக்ஸ் வரலாம். ஏன்னா இதில் மூணு நம்பர் போக மீதி இருக்கக்கூடிய மூணு நம்பர் 677. அடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 248 735. இதில் மூணு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 8 5. இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 7 3. ஸோ இன்றைக்கான ரிசல்ட்டு 677 பாக்ஸ் வரலாம். இல்லை அப்படின்னா 273 பாக்ஸ் வரலாம். இந்த ரெண்டு நம்பர் இந்த மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு உள்ள நம்பர்ஸ் மாதிரி அடுத்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 677 அல்லது 273 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா.
அடுத்து எடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 935 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 740 பாஸ் ஆச்சு. நேற்றைய ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 548 ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 458 அப்படின்னு 3 நாள் பார்த்தோம் அப்படின்னா இதில் ரிசல்ட்டு பாஸ் ஆயிருக்கு. 3 4 நாள் என்ன 935 2 நாள் வந்துச்சு. எகைன் 935 வந்துச்சு. அடுத்த நாள் 740 வந்துச்சு. நேற்று 458 வந்துச்சு. ஸோ எகைன் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வரும். இப்போ 281 அல்லது 812 அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக இந்த மந்தில் வரக்கூடிய சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி 097 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கும். இல்லை 090. அடுத்து பார்த்தீங்கன்னா 113. இப்போ இந்த 3 நம்பர் பார்த்தீங்கன்னா 079, 113, 812 அப்படிங்கிற இந்த 3 நம்பர் இந்த மந்தில் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 740 ரிசல்ட்டு, 707 458 அப்படிங்கிறதுல 740 ரிசல்ட்டு. அதை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் 458, 458, 740 458 அப்படிங்கிறது 2 நாள் இந்த நம்பர்ஸில் இருக்குது. எகெயின் அதே நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 708 அல்லது 785 வரலாம். இல்லை 585, 68 வந்துச்சுன்னா 618 அந்த மாதிரி வர சான்சஸ் இருக்கலாம். இதை பேஸ் பண்ணி 617 அப்படிங்கிறது இந்த மந்த்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 458க்கு கீழே பார்த்தோன்னா 273, 740 பாஸ் ஆச்சு, 458 பாஸ் ஆச்சு. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் 273. ஆல்ரெடி இங்கே பார்த்தோம் அப்படின்னா 273 அப்படின்னு ஒரு நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ 273 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 640 ரிசல்ட் வந்து 740, 458 ரிசல்ட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ ஒவ்வொரு சார்ட்லையும் பார்த்தீங்கன்னா எப்படி பாஸ் ஆகிருக்கு, எப்படி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இப்போ எடுத்திருக்க நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 677 பாக்ஸ் 273. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 75 அப்படிங்கிறது இருக்குது. 75. அப்போ ஏ போர்டில் 4 வந்திருக்கு, 4 5 8ன்னு. 4ங்கிறது 5 ஆச்சு அப்படின்னா 587 ஆர் 578 அப்படிங்கிறது வர சான்சஸ் இருக்கும். இல்லை 586 வர சான்சஸ் இருக்கலாம். 568 அல்லது 586. இப்போ நான் என்ன நம்பர்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா டபுள்ஸ் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா 677 அப்படின்னு ஒரு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 77 இருக்குது. இங்கே பார்த்தோம்னா 677 இருக்குது. 77ஐ பேஸ் பண்ணி 5 இருக்குது. ஸோ 677 77 வந்துச்சுன்னா 677 அல்லது 577, 577 வந்துச்சுன்னா 755. அதனால் 775. இங்கே வந்து 677 எடுத்திருக்கேன், இங்கே 577 எடுத்திருக்கேன். 557, 5 வந்து 77 வந்துச்சுன்னா 557 அப்படிங்கிற நம்பர்ஸ். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 593 ட்ரா நம்பர், 935ங்கிறது 2 டைம் பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் அதே சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 593 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 5ஓட பவர் 9 வந்துச்சுன்னா 993, 992 அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏபியில் 99 வந்துச்சுன்னா. ஸோ 593, 993 அப்படிங்கிறது. இந்த நம்பர்ஸில் உங்களோட கெஸ்ஸிங் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best. Thank you.